விண்வெளி ஆராய்ச்சியை மேம்படுத்த நாசாவின் தலைமையில் உருவாக்கப்பட்டதுதான் ISS எனப்படும் சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மையம். 1998இல் விண்வெளியில் நிறுவப்பட்ட இந்த மையம் 2031இல் செயலிழந்து பூமியில் விழும் என கணக்கிடப்பட்டுள்ளது. இதற்கு மாற்றாக தனியார் துறைகளுடன் இணைந்து புதிய விண்வெளி நிலையத்தை கட்டமைக்கும் பணிகளில் நாசா இறங்கியுள்ளது. அதன் அடிப்படையில் உருவானதுதான் ஆக்சியம் ஸ்பேஸ் எனும் நிறுவனத்தின் ஆக்சியம் 4 திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் அமெரிக்கா, இந்தியா, போலாந்து, ஹங்கேரி ஆகிய நாடுகளை சேர்ந்த 4 விண்வெளி வீரர்கள் ஜூன் 8ஆம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்ல உள்ளார்கள். இப்பயணத்தில் ஆக்சியம் நிறுவனத்தின் 4 மாடியூல்கள் ISS உடன் பொருத்தப்படும். பின்னர் 2028இல் அவை தனியாக பிரிக்கப்பட்டு புதிய விண்வெளி நிலையம் உருவாக்கப்படும். இதற்கான பணிகள் 2022இலிருந்து நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தான் சுபான்ஷு சுக்லா விண்வெளிக்கு பயணிக்க உள்ளார். 1985ஆம் ஆண்டு அக்டோபர் 10ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் பிறந்த சுக்லா நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமியில் பயிற்சி பெற்ற பிறகு 2006இல் இந்திய விமானப்படையின் ஃபைட்டர் விங் பிரிவில் இணைந்தார். இந்திய விமானப்படையின் சுகோய் Su-30, MKI, MiG-21, MiG-29 உள்ளிட்ட பல போர் விமானங்களை இயக்கியுள்ள சுக்லா இதுவரையில் 2000 மணி நேரம் விமானங்களை இயக்கியுள்ளார். 2019இல் இஸ்ரோவின் அழைப்பை ஏற்ற சுக்லா ரஷ்யாவின் யூரி ககாரின் மையத்தில் பயிற்சியை மேற்கொண்டார். ஆக்சியம் 4 திட்டத்தின் விமானியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள சுக்லா 2024இல் இந்திய விமானப்படையின் குரூப் கேப்டனாக பதவி உயர்வு பெற்றார். விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் Gaganyaan திட்டத்திலும் சுக்லா இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஜூன் 8ஆம் தேதி இந்திய நேரப்படி மாலை 6:41க்கு ஸ்பேஸ் எக்ஸ் ஃபால்கன் 9 ராக்கெட் மூலம் செலுத்தப்படும் டிராகன் விண்கலத்தில் சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட நால்வர் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு பயணிக்க உள்ளனர். புளோரிடாவின் கெனடி விண்வெளி மையத்திலிருந்து தொடங்கும் இந்த பயணம் 14 நாட்களுக்கு நீளும். ஆக்சியம் 4 திட்டத்தின் நோக்கம் America, India, Poland, Hungary, Saudi Arabia உட்பட 31 நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுமார் 60 விண்வெளி ஆய்வுப் பணிகளை மேற்கொள்வது என்று ஆக்சியம் ஸ்பேஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடைசியாக 1984ஆம் ஆண்டு இந்தியாவை சேர்ந்த ராகேஷ் சர்மா ரஷ்ய விண்வெளி திட்டத்தின் மூலம் விண்வெளிக்கு சென்றார். இரு சோவியத் வீரர்களுடன் விண்வெளியில் அப்போது இயங்கிக் கொண்டிருந்த சல்யூட் 7 எனும் சோவியத் விண்வெளி நிலையத்தில் சுமார் 8 நாட்கள் தங்கியிருந்து ஆய்வுகளை மேற்கொண்டார். கல்பனா சாவ்லா, சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட இந்திய வம்சாவளியினர் விண்வெளி நிலையத்திற்கு சென்றிருந்தாலும் இந்திய குடிமகன் ஒருவர் இந்த பயணத்தை மேற்கொள்வது 41 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற உள்ளது. இதனால் மொத்த இந்தியாவின் கவனமும் சுக்லாவின் மீது திரும்பியுள்ளது.